சென்னை திருவொற்றியூரில் தேங்கியிருந்த மழை நீரில் மின்சாரம் தாக்கியதால் பள்ளி மாணவன் ஒருவன் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறான். இது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் நிர்மல். நிர்மல், வணக்கம். இந்த சம்பவமானது எப்பொழுது நடைபெற்றது? தற்பொழுது அங்கே ஒரு பதற்றமான சூழல் இருக்கிறதையும் நம்மால பார்க்க முடிகிறது. பொதுமக்கள் தரப்பிலிருந்து என்ன சொல்றாங்க? மாணவனுடைய உடல் தற்பொழுது எங்க வைக்கப்பட்டிருக்கு? விரிவான தகவல்.
வணக்கம். சென்னை திருவொற்றியூர் தாங்கல் பீர் பைல்வான் தர்கா பகுதியைச் சேர்ந்தவர் நவாப். இவர் டியூஷன் முடித்துவிட்டு வீட்டுக்கு சென்ற போது பலத்த மழை காரணமாக சாலையில் தேங்கி தண்ணீர் தேங்கி இருந்தது. பூமிக்கு அடியில் பதிக்கப்பட்டிருந்த மின்சாரம் கேபிளில் இருந்து மின்சாரம் தண்ணீரில் சப்ளை ஆனதால் மின்சாரம் தாக்கி மாணவன் சுருண்டு விழுந்துள்ளான். அருகில் இருந்தவர்கள் மீட்டு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போது அங்கு மருத்துவர்கள் பரிசோதனை செய்ததில் மாணவன் இறந்து விட்டதாக கூறினர். இதனைத் தொடர்ந்து அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு மாணவனின் உடலை அந்த பகுதியில் உள்ள மக்கள் கொண்டு சென்றுள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த திருவொற்றியூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அப்போது அங்கு இருந்தவர்கள் மின்சாரம் வாரியம் அலட்சியத்துடன் செயல்பட்டதால் தான் மாணவனின் உயிர் பறிபோனது என போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சிறிது நேரம் மாணவனின் உடலை கொண்டு சென்ற ஆட்டோவை நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதன் பின்னர் மருத்துவமனைக்கு ஆட்டோவை கொண்டு சென்றனர். இதனால் புதுவண்ணாரப்பேட்டை லட்சுமி அம்மன் கோவில் பகுதியில் இருந்து திருவொற்றியூர் பகுதி வரை போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. அதே போல் இன்று மதியம் வடிகால் பணிக்காக வேலை செய்த மாநகராட்சி ஒப்பந்த ஊழியர்கள் மின்சாரம் தாக்கி மருத்துவமனையில் அனு அனுமதிக்கப்பட்ட நிலையில் தற்போது பள்ளி மாணவன் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் திருவொற்றியூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நன்றி நிர்மல், உங்கள் விரிவான தகவல்களுக்கு. ட்ரெண்டை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.